ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக்கும் பண்ணிக்கோங்க.
அஃபி, நம்ம ஆர்டர் பண்ணிட்டு வந்த வாஷிங் மிஷின் வீட்டுக்கு வந்துடுச்சுமா. இன்னும் அயன் பாக்ஸு, ஹேங்கரு, இன்னும் பக்கெட்ஸு நம்ம எல்லாம் ஆர்டர் பண்ணோம்ல. நம்ம வீட்டுக்கு மிஷின் இல்லைல்ல, இங்கே பார்த்தியா? சூப்பராக வந்துடுச்சு.
வாவ், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம எந்த கலர் கேட்டோமோ அதே கலரே நமக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
அம்மா வெயிட் பண்ணுங்கம்மா, நான் திறந்து பார்த்துட்டு சொல்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வா, ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது ஓப்பன் பண்ண கூட.
அம்மா, எந்த டேமேஜும் இல்லாமல் எங்கேயுமே எந்த ஒரு கிராக் எதுவுமே ஆகாமல் நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்குமா. அமேசானில் எப்பயுமே நல்லா பர்ஃபெக்டாக கொடுக்குறாங்கம்மா. ஆர்டர் பண்ணுறது அப்படியே வீட்டுக்கு டெலிவரி கரெக்ட் டேட்டுக்கு வந்துடுது. இன்னும் எந்த ஒரு உடையாமலும் கொள்ளாமலும் சூப்பராக வந்துடுதுல்ல. அம்மா, இப்பயே நம்ம மிஷினில் துணி போட்டு எந்த அளவுக்கு ஓடுது எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம்.
ஆ சரி ஆஃபி, நம்ம வீட்டில் அழுக்கு துணிலாம் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். எந்த அளவுக்கு ஓடுது, இன்னும் எப்படிலாம் அழுக்கு போகுதா, நல்லா போகுதா அழுக்குலான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகேவா? இரு, நான் துணியெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே வைக்கிறேன். துணி எப்பயுமே வாஷிங் மிஷினில் அப்படியே ஃபுல்லாக துருத்தக்கூடாது, ஒன்று ஒன்றா தான் போடணும். இரு, நான் ஆன் பண்ணி விடுறேன். ஆ ஆன் பண்ணி இங்கே பாரு, ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஏய், மிஷின் சூப்பராக ஓடுது. நேரம் ஓட மாட்டேங்குது. ஏய், சூப்பராக ஓடுது மிஷின்.
சரிம்மா, ஃபஸ்ட்டு சும்மா ஆன் பண்ணி பார்த்தோம், ஓடுது. இப்போ நம்ம துணி நல்லாவே துவைக்க வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு டைம் ஃபிட் பண்ணி லிக்விடும் போட்டாச்சு. இப்போ ஆன் பண்ணி விட்டுறலாம், அது துவைக்கிட்டோம்.
என்ன?
அம்மா, நம்ம எவ்வளோ நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். துணியெல்லாம் கையிலே துவைச்சிட்டு இருந்தோம்ல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கும் மிஷின் வாங்கிட்டோம்லம்மா. இனிமேல் நம்ம துணியெல்லாம் வாஷிங் மிஷின்லேயே துவைச்சிக்கலாம்.
மிஷின் ஓடி ஆஃப் ஆயிடுச்சு. நான் திறந்து பார்க்குறேன், துணியெல்லாம் எந்த அளவுக்கு அழுக்கு போயிருக்குன்னு பார்க்கலாம். ஏய், துணியெல்லாம் சூப்பராக அழுக்கு போயிருக்கு. நான் பக்கெட்டில் எடுத்து வச்சு காய போடுறேன், சரியா?
அம்மா, துணியெல்லாம் சூப்பராக அழுக்கு போயிருக்குமா. சரி, துணி காய வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் அவங்களே கொடுத்துருந்தாங்கல்ல, அது நாம் வீட்டுக்குள்ளாரே ஃபிட் பண்ணிக்கலாமா? வீட்டுக்குள்ளார ஃபேன்லேயே சூப்பராக காஞ்சிடும். ஏன்னா வாஷிங் மிஷின்லேயே இந்த வாட்டர் எல்லாம் நல்லா ட்ரை ஆகி ஸ்பின் ஆகி வந்திருக்கு. தண்ணி வீட்டுக்குள்ளே சொட்டவே சொட்டாது. இங்கே பார்த்தியா, ஹேங்கரு எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்கம்மா. எல்லாம் அவங்களே கொடுத்துருக்காங்கம்மா. வாஷிங் மிஷின் கூடவே செட்டாக வந்துருச்சுல எல்லாம்.
துணியெல்லாம் ஒன்று ஒன்றா ஹேங்கரில் அப்படியே மாட்டி விட்டுறலாம். அது தானாகவே நல்லா அயனிங் பண்ண மாதிரியே இருக்கும். நம்ம கொடியில் கம்பியில் இப்படி போட்டோம்னா அது ஒரு மாதிரி கோடு மாதிரி வரும். நம்ம இந்த ஹேங்கரில் ஒவ்வொரு துணியும் மாட்டி விட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும், இடமும் அடைக்காது. இங்கே பார்த்தியா, என் ஃப்ராக் எல்லாம் நல்லா அழுக்கு போயிருக்குல்லம்மா. அம்மா எனக்கு என்னமோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வாஷிங் மிஷின் நம்ம டேடி வாங்கி கொடுத்தது. எவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருந்தோம், வாங்கியே கொடுக்கலல்ல. நம்ம டேடி இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அஃபீன், அந்த ஷாக்ஸ் எல்லாம் அந்த கேட்ச் கிளிப்ல வச்சு விட்டுரு, அப்பதான் கீழே விழாம இருக்கும். டக்கு டக்குன்னு போட்டுட்டு வா, இன்னும் எவ்வளோ வேலை கிடக்கு. நீ மிஷின் வந்ததும் போது இதுக்கு பின்னாடியே நின்றுட்டு இருக்கியே.
சரிம்மா சரிம்மா, ஆயிடுச்சுமா. நான் சீக்கிரம் செஞ்சுட்டு வந்துடுறேம்மா. எனக்கு கையும் இல்லை காலும் இல்லை, எனக்கு ரொம்ப வேலை ஈஸியாக ஆயிடுச்சு தெரியுமா. வாஷிங் மிஷினில் துவைச்சது அதே துவைச்சிடுது, அதே அலசிடுது, அதே முறுக்கிடுது. நம்ம எடுத்து காய போகிற வேலை மட்டும்தான். அதனால எனக்கு இன்னைக்கு ரொம்ப குஷியாக இருக்குமா. அம்மா ஒரு டைம் நீங்கள் காமிச்சு கொடுத்துட்டீங்கன்னா இனிமேல் டெய்லி நானே மிஷினில் துணி போட்டு வரேங்கம்மா. நானே காய போட்டு நானே அயன் பண்ணி வச்சிட்றேம்மா. அதான் அயன் பண்ணதும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம்ல, நானே இன்னும் அயனும் பண்ணிடுறேன். ஈஸியாக இருக்குல்ல. அந்த டேபிளை விரிச்சோமா, அயன் பாக்ஸ் எடுத்தோமா, போய் வேலையை பார்த்தோமா, பீரோவில் வச்சோமான்னு ஈஸியாக ஆயிடுமா.
அஃபீன், இந்த அயன் பாக்ஸ்க்கு சுவிட்ச் பாக்ஸே தேவையில்லை. ஏன்னா இதை நம்ம ஏற்கனவே சார்ஜ் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இது ஃபுல்லாக சார்ஜ் ஆகிக்கும். நம்ம அதுக்கப்புறம் ஆன் பண்ணோம்னா அது ஹீட் எரிக்கும். அதுக்கப்புறம் நம்ம துணி மேலே வச்சு அயன் பண்ணோம்னா சூப்பராக அயன் எடுத்துக்கும்.
அம்மா ஆமாங்கம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே சுவிட்ச் ஆன் பண்ணோடனே ஹீட் ஏறிக்கிச்சு. நம்ம அயன் பண்ணோடனே துணி சூப்பராக அயன் எடுக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நமக்கு சுவிட்ச் பாக்ஸ்லாம் தேடிட்டு இருக்கணும்னு தேவையே இல்லை, அவசியமே இல்லையே. நம்ம எந்த இடத்துல வேணாலும் இந்த ஸ்டாண்டு போட்டு நம்ம பாட்டு அயன் பாக்ஸ் எடுத்து நம்ம பாட்டு நம்மளுடைய ஷர்ட்டோ நம்ம ட்ரெஸ்ஸோ நம்மளோட யூனிஃபார்மோ அயன் பண்ணிக்கலாமே. அம்மா இது எங்கம்மா நீங்கள் பார்த்து வாங்குனீங்க? உங்களுக்கு மட்டும் எப்படிம்மா இதெல்லாம் கிடைக்குது? ஒன் சைடு அயன் பண்ணியாச்சு, இன்னொரு சைடும் நம்ம அயன் பண்ணிக்கலாம். இனிமேல் நான் எங்கள் அம்மாவை வேலை வைக்கவே மாட்டேன். எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டே கிடக்க மாட்டேன். நானே அயன் பண்ணிக்குவேன், நானே யூனிஃபார்ம் அயன் பண்ணி போட்டுக்குவேன். ஏன்னா இந்த அயன் பாக்ஸில் அவ்வளோவா ஹீட் இருக்காது, நார்மலாக இருக்கும். நம்ம குழந்தைங்க கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், மற்ற மற்ற அயன் பாக்ஸாக இருந்தால் குழந்தைங்களாம் யூஸ் பண்ணக்கூடாது, கையில் சுட்டுடும் தெரியாமல் பட்டாலும் அது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஆனால் இந்த அயன் பாக்ஸ் அப்படி இல்லை, நார்மலாக இருக்குது, குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் லைக்கும் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேரும் பண்ணுங்க. பாய்.